Explicit rejection அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்ப்போம். இப்போ பிளண்ட்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஒரு நோ சொல்லப்படுது, நம்ம சொல்கிறோம் அப்படின்னாலே நம்மளோட ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது இல்லையா? நம்ம எல்லாருமே ஒரு மாதிரி சுகர் கோட் பண்ணி தான் நம்ம பழகியிருக்கோம் எல்லாத்தையுமே. ஸோ இப்போ வந்து உண்மையிலே யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஹோலில் ஒரு சர்க்கிள் வந்து உள்ளே ஒரு ரவுண்டு பாலை வந்து உள்ளே வந்து ஃபிட் பண்ண முடியாது அப்படின்னா அது ரெண்டும் மிஸ்ஃபிட், அவ்வளோதான் அர்த்தம் அதில். மற்றபடி அந்த ரவுண்டாக பால் இருக்கிறதும் தப்பு கிடையாது, இது ஸ்கொயராக இருக்கிறதும் தப்பு கிடையாது. It's just a misalignment ஒரு மிஸ்ஃபிட். அப்போது அந்த இடத்துல எவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு தெளிவாக நோன்னு தெரியுதோ அந்த அளவுக்கு நம்ம பாட்டுக்கு ஒரு ஃப்ளோ இருக்கும், ஒரு மூமெண்ட் இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் சில சமயம் இந்த விஷயத்துக்கு இவங்க சூட்டபிள் இல்லை அப்படிங்கும்போது சூட்டபிள் இல்லை, அவ்வளோதான். It doesn't mean அவங்க ஏதோ குறைவானவங்களோ அல்லது நம்ம வச்சுருக்கிறது ஏதோ பயங்கர பெரிய மேட்ரோ அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கு இதை ஃபிட் ஆகாது, அவ்வளோதான். நீ வந்து பட் இன்ஜினியரிங்கில் மட்டும்தான் அது டிஃப்ரெண்ட்டு. நம்ம இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்னென்னவோ பண்ணிகிட்டு இருப்போம், பட் அது வேறு விஷயம். Anyway, I got sidetracked. So இப்போது இதுதான் மேட்ரு அப்படின்னா அதுக்கு பொருந்தாத இன்னொரு விஷயம் வருது அப்படின்னா அதோட வந்து இது அப்ட்ராக்டாக இல்லை, நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா கூட இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இட்லி தோசைக்கு சாம்பார் நல்லாயிருக்கும். இதே இது வந்து இல்லை இல்லை நீ வந்து சப்பாத்திக்கு சாம்பார் சாப்பிடு, பூரிக்கு சாம்பார் சாப்பிடு அப்படின்னா சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம். ஆனால் அது பொருந்தாது அப்படின்னா பொருந்தாது, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து ஒரு பர்சனலாக நம்ம அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்காம அப்படின்னா நான் எனக்கு வேல்யூ இல்லையா, அப்படின்னா நீ என்ன இதுவா அப்படின்ற மாதிரி எல்லாம் இல்லாமல், அதே மாதிரி நாமளும் பயப்படாமல் ஹெல்த்தியாக, அதாவது ஹெல்த்தியாங்கிறது வந்து என்னென்னா இப்போ நம்ம வந்து க்ரூவலாக ரூடாக பிளண்ட்டாக சொல்லணுங்கிறது கிடையாது. At the same time sugar coat பண்ணவும் தேவையில்லை. இல்லை இது சரியாக வராதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கைண்டான ஒரு டோனோட, ஆனால் அசர்ட்டிவாக ஒரு தெளிவாக நம்மளுடைய அந்த நிராகரிப்பை வந்து முன்வைக்கலாம். ஸோ இன்ஃபேக்ட் அப்படி வைக்கும் பொழுது தான் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களோட உட்காந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து ஃபாலோ அப்பார்ட் ஆகாமல் ரிலேஷன்ஷிப்பில் கூட இது வந்து நீங்கள் நிறையா கவனிக்க முடியும். ஸோ நம்மளுக்கு கிடைச்சதெல்லாம் ஓகே அப்படிங்கிறத எடுத்துக்கிறத விட இப்படித்தான் வேணும் அப்படிங்கிற ஓரளவு ஒரு தெளிவு இருக்குது அப்படின்னா இன்ஃபேக்ட் கிடைச்சதெல்லாம் ஓகே அப்படின்னு எடுத்துக்காம இருக்கிறது தானே நல்லது. அப்போ தான் அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணி அதில் எந்த அளவு சாத்தியம் சாத்தியம் இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரியும் ப்ராக்டிக்கலாக. அதுக்கப்புறம் நம்ம சில விஷயங்களை கூட குறைய மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு நோ சொல்ல பழகணும், கேட்டு பழகணும். அது நம்மளுக்கு எந்த விதத்துலேயும் ஒரு பர்சனலான விஷயம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அண்ட் எவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு வந்து நோங்கிறது நோங்கணும், எஸ்ஸுங்கிறது எஸ்ன்னு தெரியுதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவு நிலை இருக்கும். ஸோ இந்த Explicit rejections வந்து நீங்கள் சந்திச்சிருக்கீங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவான இம்பேக்ட் கொடுத்துருக்கு அப்படின்னா பாசிட்டிவ் அப்படின்னு போடுங்க. இல்லை Explicit rejection வந்து என்னால் தாங்க முடியல, பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா பெயின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இனிமே வர்ற நாட்களில் வந்து ஒரு எக்ஸ்பிளிசிட்டாக நம்மளை யாரோ ரிஜெக்ட் பண்ணுறாங்க, நம்ம விஷயத்தை ஏதோ நோ சொல்கிறாங்க, நாம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருது அப்படின்னா நம்ம அதை வந்து ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் நம்ம டெவலப் பண்ணிக்கணும்.